ராமாயணத்தில் அந்த சுக்ரீவனுடைய ஆட்சியில் உள்ள அந்த கிட்கிந்தை காடு இருக்குல்ல, அங்கே பூரா குரங்குகளாக தானே இருக்கும். அதில் ரெண்டு குட்டி குரங்கு இருந்திருக்கு. ஒரு குரங்கு நீலன், இன்னொரு குரங்குக்கு நலன் அப்படின்னு நம்மளாம் நாய்க்குட்டிக்கு பேர் வைக்கிற மாதிரி அவங்களும் குரங்குக்கெல்லாம் பேர் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு குட்டி குரங்கு பயங்கர சேட்டை. அந்த ஏரியாவில் சுதீட்சணர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இறைவனுடைய சால கிராமத்தை வச்சு டெய்லி சாமி கும்பிடுவார், அதுக்கு தவம் செய்வார். அவர் கண்ணை மூடி தவம் செஞ்ச உடனே இந்த ரெண்டு குட்டி குரங்கு என்ன செய்யும், அதை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஏரிக்குள்ளே போட்டுரும். ஏரிக்குள்ளே அந்த சிலையை போட்ட உடனே என்ன ஆகும், முங்கி போயிடும் இல்லையா? இவர் கண்ணை முழிச்ச உடனே அதை தேடுவார். டெய்லி இந்த குரங்குகள் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இவருக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது. ஒரு சாபம் கொடுக்கணும்னா கூட குரங்குகளுக்கு போய் என்ன சாபம் கொடுக்க, அது வேணும்னு செய்யலை, விளையாட்டுக்குன்னு செய்யுது. ஆனால் ஏதாவது செய்யணும், இதை தடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு நாள் என்ன பண்ணிட்டார், இந்த ரெண்டு குரங்குகளுக்கும் ஒரு சாபம் கொடுத்துட்டார். என்ன சாபம்னா, நீங்கள் ரெண்டு பேரும் எதை தூக்கி தண்ணியில் போட்டாலும் அது முங்காது, மிதக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இந்த குரங்குகள் அதை தூக்கி தூக்கி போடுது, மிதக்குது. உடனே இந்த குரங்குகளுக்கு அந்த விளையாட்டு மேலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விட்டுருச்சு. காலம் ஓடுது, இவங்க ரெண்டு பேரும் பெரியவங்களாயிட்டாங்க. பெரியவங்களாகி சுக்ரீவனுடைய படையில் இவங்க முக்கியமான படைத்தளபதியாகவும் ஆயிட்டாங்க. யாரு? இந்த நீலனும் இந்த நலன்ற ரெண்டு குரங்கும் பெரிய ஆளாகி படைத்தளபதி ஆயிடுச்சு. இப்போ சீதையை தேடி அனுமர் போறாரு. இலங்கைக்கு பாலம் கட்டணும். இப்போ இலங்கைக்கு கடல்ல பாலம் கட்டணும்னா எல்லாம் கல்லை தூக்கி தூக்கி எல்லா குரங்குகள் அனுமன் எல்லாம் போடுறாங்க. கல் முங்கி முங்கி போகுது. இப்போ என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது சின்ன வயசுல இவங்க வாழ்க்கையில நடந்த இந்த சம்பவம் ஞாபகம் வருகிறது. இது ராமன் கிட்ட சொன்ன உடனே ராமன் எல்லாரும் கல்லை எடுத்துட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் கையில கொடுங்க, இவங்க தூக்கி தூக்கி எரியட்டும், கல் மிதக்கும், அது மேலே ஏறி நடந்து போயிடுவோம். இப்போ சின்ன வயசுல நமக்கு கிடைத்த சாபத்தை கூட ஒரு காலத்தில் வரமாக மாற்ற முடியும் என்று யோசிக்க, மாற்றி யோசிக்க கற்றுக் கொடுத்தது நம்முடைய இலக்கியம். மகாபாரதத்தில் நீங்கெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்ன, பீஷ்மர் ஒரு நாள் போர்க்களத்தில் என்ன சொல்லிட்டார், நாளை மாலைக்குள் பஞ்ச பாண்டவர் 5 பேரையும் நான் கொன்றுவேன்ட்டார். சபதம் சொல்லிட்டு போயிட்டார். பீஷ்மர் சொன்ன வாக்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். பஞ்ச பாண்டவர்கள் 3 பேரும் நாளைக்கு சோழி முடிஞ்சு போகும்னு எல்லாம் பதட்டத்தில் இருக்கிறாங்க. நம்மாள் கிருஷ்ணன் என்ன பண்ணார், திரௌபதியை கூப்பிட்டாருங்க, வா. நேராக பீஷ்மர் பாசறைக்கு போனாங்க. மனுஷன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தார். கிருஷ்ணன் அவளை உள்ளே போக சொல்லி தலையை நல்லா முக்காடு போட்டுக்கோ, அவர் படுத்து தூங்குறாரு, அவர் காலை மட்டும் தொட்டு கும்பிடு, கண்ணை முழிச்சு பார்ப்பார். யாரோ ஒரு பெண் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான்னு சொன்னோடனே தீர்க்க சுமங்கலி பவன்னு சொல்லிடுவாரு, நீ பாட்டுக்கு வந்துரு அப்படின்ட்டார். அதே மாதிரி இந்த அம்மா போய் காலில் விழுது, முழிச்சு பார்க்குறாரு. முக்காடு போட்டிருந்ததுனால அது திரௌபதின்னு தெரியல, ஏதோ ஒரு பெண் ஆசீர்வாதம் வாங்குறான்ட்டு தீர்க்க சுமங்கலி பவன்னாரு. அவ எந்திரிச்சா, அட பாவி, நேற்று தான் 5 பேரையும் அழிப்பேன்னு சபதம் கொடுத்துருக்கிறார், ஆனால் இன்னைக்கு இவ வந்து தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லிட்டா. தான் கொடுத்த வாக்கை தானே மீற முடியாது இல்லையா? எவ்வளவு அழகா ஒரு மாற்றி யோசிக்கிற ஒரு திறமையை வைத்துக்கொண்டு அந்த குருட்சேத்திர யுத்தத்தில் பாண்டவர்கள் அத்துணை பேரையும் கிருஷ்ணன் காப்பாற்றினான் என்று நம்முடைய இலக்கியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
ஏன் நம்ம விருதுநகர் சிவகாசி மண் எப்படிப்பட்ட மண்ணுங்க? என்னைக்காவது மழை பெஞ்சிருக்கு, அதான் மாறி வந்ததுனால மாறி வந்துருச்சு, மாறி மாறி வந்துருச்சு. இல்லைன்னா இந்த ஊர் எப்படி இருக்கும்? தகிக்கிற மண் இல்லையா? கந்தக பூமி, கரிசல் மண். நம்ம சாமிக்கு பேரே என்னது? வெயில் உகந்த அம்மன். வெயில சாமிக்கே பிடிச்சது தான் வெயில். அதனால தான் வசந்த பாலன் இன்னைக்கு வர முடியல. அவர் எடுத்த படத்துக்கு பேரே என்னது? வெயில் தான். வெயிலோடு விளையாடு, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நம்மளுக்கு ஃப்ரெண்டு எதிரி எல்லாமே வெயில் தான். அப்படிப்பட்ட இந்த மண்ணில் என்னத்தை விளைவிப்பீங்க நீங்கள்? என்ன வியாபாரம் பண்ண முடியும்? 1930-40கள்லேயே 2 பேர் யோசிச்சாங்க. இந்த சிவகாசி மண்ணில், இந்த கந்தக பூமியில, இந்த வெப்பம் கொதிக்கிற இடத்தில் இந்த மக்களுக்கு என்னையா வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் என்று ஐய நாடாரும் சண்முக நாடாரும் ஓடி போய் கண்டுபிடிச்சி தேடி எடுத்துட்டு வந்தது தான் பட்டாசு தொழில், சிவகாசி மண்ணின் அடையாளம். இன்னைக்கு குட்டி ஜப்பான்னு சிவகாசியை சொல்றோம்னா அதுக்கு காரணம் பட்டாசு. உலகத்திலே பட்டாசு தொழிலில் நம்பர் 1ல இருக்கிறது சீனா, ரெண்டாவது இடத்துல இருக்கிறது குட்டி ஜப்பான்னு சொல்லக்கூடிய நம்முடைய சிவகாசி என்றால் உலகமே காசை கரியாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊர்க்காரங்க கரியவே காசாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் மாற்றி யோசித்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நிரூபிக்கிற மண்ணின் அடையாளமாக இருக்கிறது. சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு சாதாரண வேலை பார்க்குறவங்க, ஒரு நாள் மாட்டுத்தாவணி பஸ்ஸில் உட்காந்துருக்குறோம். ஒரு பெரியவர் வந்தார். ஒரு கூடை நிறைய திராட்சை பழம், சின்ன கூடை நிறையா, கூட நிறைய திராட்சை பழம் 60 ரூபா 60 ரூபா 60 ரூபான்னு 2 ரவுண்டு வந்தார். ஒரு 40 பேர் உள்ள உட்காந்துருந்தோம். ஒரே ஒருத்தர் மட்டும் வாங்கினார். ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும். அந்த பெரியவர் போனவுடனே ஒரு நடுத்தர வயதுக்காரர் வந்தார். கூட நிறைய திராட்சை பழம் 50 ரூபா 50 ரூபா 50 ரூபான்னு கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட 12 பேர் வாங்கிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா 60 ரூபா விற்கிறது 50 ரூபான்னொடனே நிறைய பேர் வாங்கிட்டாங்க. எனக்கு முன் சீட்டில் உட்காந்தவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், மொதல் வந்தவன் அப்பங்காரன், ரெண்டாவது வந்தவன் அவருடைய மகன். இது பல வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. மொதல் அந்த மனுஷன் 60 ரூபா 60 ரூபான்ட்டு போவார். கொஞ்ச நேரத்தில் இவர் 50 ரூபா 50 ரூபான்னு சொன்ன உடனே, ச்சே 60 ரூபா பொருள் 50 ரூபாய்க்கு கிடைக்குன்னு உடனே நம்ம ஆளுங்க முண்டி அடிச்சுக்கிட்டு வாங்குவாங்க. ஒரு குடும்பமே எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க அப்படின்னாங்க. ஒரு சாதாரண இடத்தில் கூட கொஞ்சம் நுட்பமாக மாற்றி யோசித்தால் நம்முடைய தொழிலை உயர்த்த முடியும் என்று எத்தனையோ பேர் இங்கே நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள். காளகஸ்தி அப்படின்னு ஒரு ஊர். எப்பயோ ஒரு தடவை நாங்கள் திருப்பதி போயிட்டு காளகஸ்தி போயிட்டு வருவோம் அப்படின்னு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது ஒரு அம்மா சின்ன சின்ன பார்சலாக வச்சுக்கிட்டு 3 தோசை 30 ரூபாமா, சாம்பார் சட்னி எல்லாம் பார்சல் இருக்குது. இல்லை இல்லை நாங்கள் ஹோட்டல்லே போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னோம். உங்களுக்கு இல்லை, இதை வாங்கி அந்த இல்லாத இயலாதவங்களுக்கு கொடுங்க அப்படின்னாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன தோணும்? அங்கங்கே நிற்கிறவங்களுக்கு 10 ரூபாய் 20 ரூபா கொடுக்குறத விட 30 ரூபாய்க்கு பார்சல் வாங்கி கொடுத்துடலான்னு டக்குன்னு நிறைய பேர் அந்த அம்மா வச்சிருந்ததை வாங்கி வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டோம். யோசிச்சு பாருங்க, அவங்க கடையில் உட்காந்து ஒவ்வொரு தோசையாக விற்கிறத விட மொத்தமாக 50 தோசை சுட்டு 3 3ஆ பிரித்து இல்லாதவங்களுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி நமக்கு புண்ணியத்தையும் அவர்கள் லாபத்தையும் சேர்த்து கொள்ளுகிறார்கள் என்றால் எவ்வளோ மாற்றி யோசிச்சிருக்காங்க. அவங்க ஏமாத்தலை.
வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த வியாபாரத்தை நம்மளை எப்படி ஏற்றுக்கிட வைக்கிறாங்க பாருங்க. இப்போ அந்த அளவுக்கு சாதாரண மனிதர்கள் கூட தன்னை இன்றைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்ட்ராங்காக வச்சுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா விருதுநகர் வியாபாரிக்கு வித்து போடு செல்லக்கண்ணுன்னு தான் இப்போ எல்லாம் டிக்டாக்ல ஓடிட்டே இருக்குது. ரீல்ஸில் பூரா பார்த்தீங்கன்னா மொழியே தெரியாதவங்களாம் நம்ம பாட்டை பாடி தான் ஆடிட்டு இருக்காங்க. விருதுநகர் வியாபாரிக்கு வித்து போடு, என்னத்தை வித்து போட போகிறாங்கன்னு தெரியல, ஆனால் எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. என்னடா விருதுநகர் இவ்வளவு ஃபேமஸ் ஆயிடுச்சு திடீர்னு அப்படின்னு நம்ம ஆச்சரியமாக பார்த்துட்டே இருக்கிறோம். ஆனால் எவ்வளவு எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. இந்த நீங்கள் கோனைஸ் உருவான கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கோனைஸ் சாப்பிட்ருக்கீங்கல்ல? கோனைஸ் ஒன்று உருவாக்குறதுக்கு முன்னாடி கப் ஐஸ் தான் இருந்திருக்கு. அந்த பேப்பர் கப்பில் ஐஸ் வச்சு தான் கொடுப்பாங்க வெளிநாட்டில். அப்போ பீச்சில் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எல்லாம் ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு கப்பை அப்படி அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்க. மறுநாள் அதிகாலையில் அந்த குப்பை அள்ளுற தொழிலாளிகள் இருப்பாங்களா, அந்த பணியாளர்கள் ரொம்ப கடுப்பாக அந்த குப்பையை அள்ளி போடும்போது, இவ்வளோ பெரிய குப்பை தொட்டி இருக்குது, ஒருத்தனாவது அதை கொண்டு வந்து போடுறானா பாருங்க, பொறுப்பு இல்லாதவன். இனிமேல் என்ன செய்யணும், அந்த ஐஸை தின்னு குப்பையில் போடாமல் இப்படி போடுறான்ல, அவன் வாயிலே அந்த கப்பை வச்சு திணிச்சு திணிச்சு விடணும், அப்போ தான் இவன் திருந்துவான் அப்படின்னு ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க துப்புரவு பணியாளர்கள். அப்போ அந்த ஐஸ் கடை ஓனர் அந்த வழியாக வாக்கிங் வந்தவர் இதை கேட்டு சிரிச்சுட்டு யோசிச்சிருக்காரு, உண்மையிலேயே ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டோன்னே அந்த கப்பையும் வாயில வச்சு திணிக்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த யோசனையின் அடிப்படையில் வந்தது தான் கோன் ஐஸ். கப்புக்கு பதிலாக கோன். அப்போ அதையும் சாப்பிடு இதையும் சாப்பிடு, குப்பையும் வராது இல்லையா, இன்னொரு வித்தியாசமான டேஸ்ட்டும் கொடுத்த மாதிரி ஆயிரும். இப்போ இதை உள்வாங்கிக்கிட்டு மதுரையில், நம்ம மதுரையில் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, டீயை டம்ளரில் கொடுத்தா கழுவி கொடுங்கங்கிறாங்க, நல்லா கழுவுனீங்களான்னு கேட்குறாங்க. பேப்பர் கப்பில் கொடுத்தா இதில் மெழுகு தலைவிரிக்கான்னு கேட்குறாங்க. பிளாஸ்டிக்கில் கொடுத்தா ஐயோ இது உருகிருமே அப்படிங்கிறாங்க. யோசிச்சாங்க, பிஸ்கட்லேயே கப்பு தயாரிச்சிட்டாங்க. பிஸ்கட்லேயே கப்பு, அதில் டீயை ஊற்றி கொடுத்துருவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட சூடு அளவுக்கு தாங்கும், அதுக்குள்ளே நீங்கள் டீயை குடிச்சிட்டு பிஸ்கட்டையும் சாப்பிடலாம். எப்படி வித்தியாசமாக யோசிக்கிறாங்க பாருங்க. இப்படியெல்லாம் வித்தியாசமாக யோசிக்கிற மனிதர்களால் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களுக்கு போயிருக்கவே முடிகிறது. 1950களில்ங்க நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலத்தில் நம்மளை மாதிரி பெண்கள் எல்லாமே நிறையா அழகு சாதன பொருட்கள் வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லாமே வெளிநாட்டில் உள்ள அழகு சாதனம், நம்ம மஞ்சள் இதுதானே நம்மளுடைய பொருட்கள், வெளிநாட்டிலேருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேரு அவர்கள் ஜேஆர்டி டாட்டாவை கூப்பிட்டு கேட்டிருக்கார், ஜேஆர்டி டாட்டாட்ட நம்ம உள்நாட்டிலே இதை தயாரித்தா என்ன, எதுக்கு எல்லா காசும் வெளிநாட்டுக்கு போகணும், உள்நாட்டிலே இது மாதிரி ஏதாவது நீங்கள் தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, தயாரிக்கிறோன்னு அவங்க அழகு சாதன பொருளை இந்தியாவிலே தயாரித்தாங்க. அதுக்கு பேர் மங்களகரமாக இருக்கட்டும், நம்மளுக்கு பரிச்சயமான பேராகவும் இருக்கட்டும்னு லட்சுமின்னு வச்சுருக்கிறாங்க. லட்சுமி அழகு சாதன பொருட்கள். உடனே நம்ம ஆளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, லட்சுமின்னு பேர் வச்சு அது எப்படி இருக்கும், நம்மள மாதிரி தானே இருக்கும் அப்படின்ட்டு யாருமே வாங்கலை, அதை கண்டுக்கிடவே இல்லை. இப்போ டாட்டாவுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த பேர் தான் நம்ம ஆளுகளுக்கு பிரச்சனை, இந்த லிப்ஸ்டிக்கோ இந்த மேக்கப் பொருளோ பிரச்சனை இல்லைன்னு கொஞ்சம் மாற்றி யோசித்து இந்த லட்சுமிங்கிற பேரை ஃப்ரெஞ்சில் மாற்றி லாக்மின்னு மாற்றினார்.
லாக்மே இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கும் நம்பர் 1 பிராண்டட் ப்ராடக்டாக லாக்மே இருக்கிறது என்றால் இது டாடா அவர்கள் கொஞ்சம் மாற்றி யோசிச்சு லட்சுமிங்கிற பேரை லாக்மின்னு மாற்றினாரு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். உண்மைதானே? ஆப்பிள் ஃபோன் அப்படின்னா கெத்தாக பார்க்குறோம். இதே நம்ம ஊரில் வாழைப்பழம் ஃபோனுன்னு சொன்னால் நக்கலாக தானே பார்ப்போம். நம்ம ஆள்களுடைய மனநிலை எப்படி இருக்குது பாருங்க. ஏதாவது ஒரு வெளிநாட்டு வித்தியாசமான வேறுபட்ட பேராக இருந்தால் நம்ம டக்குன்னு அதுக்கு அடிமையாயிருவோம். ஆனால் உள்நாட்டு பொருள் உள்நாட்டு பேர் அப்படின்னா அதை கொஞ்சம் இலக்காரமாக தானே பார்க்குறோம். இதை அவர் வந்து புரிந்து கொண்டு இந்த விஷயத்தை செஞ்சார். அப்போ எந்த ஒரு இடத்துலையுமே வாய்ப்பே இல்லாத இடத்தில் கூட மாற்றி யோசிக்கிறவர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அடைந்திருக்கிறார்கள். ஒரு சீப்பு விற்கிற ஒரு கம்பெனி, ஒரு 3 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. அதில் சேல்ஸ் பர்சனுக்கு, விற்பனை பிரதிநிதிகளுக்கு வச்ச ஒரு இன்டர்வியூவில் 3 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. 3 பேருமே சமமான ஒரு குவாலிட்டியில் இருக்கிறாங்க. இப்போ இதில் யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வித்தியாசமான ஒரு களம் கொடுப்போம் அப்படின்ட்டு ஒருத்தரை கூப்பிட்டு அந்த ஒரு புத்த மடாலயம் இருக்குல்ல, அங்கே போய் சீப்பு ஆர்டர் எடுத்துகிட்டு வாங்கன்னு கையில் ஒரு 20 சீப்பை கொடுத்து அனுப்பி விட்டாங்க. அந்த பையன் நேராக உள்ளே போனார். புத்த மடாலயத்தில் எல்லாரும் எப்படி இருப்பாங்க? எல்லாம் பௌத்த துறவிகளாக மொட்டை போட்டு உட்காந்துருக்காங்க. இவர் இப்படியே பார்த்தாரு, இவங்ககிட்ட எப்படி விற்க அப்படின்னு ஒரு கால் மணி நேரம் உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்தார். கேட்டாங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு. எல்லாருமே மொட்டை அடிச்சிருக்காங்க சார், சீப்பு அவங்க யாருக்குமே தேவைப்படாது, இருந்தாலும் ஒரு 5 சீப்பு விற்றேன். எப்படிப்பா வித்த? இந்த சீப்பை வச்சு தலை தான் வாரணும்னு நினைக்காதீங்க, முதுகு சொரியறதுக்கு கூட இதை பயன்படுத்திக்கலான்னு சொன்னேன். சரின்னு ஒரு 5 வாங்கிக்கிட்டாங்க. வெரி குட் வெரி குட், போயிட்டு வா. ரெண்டாவது ஆளை கூப்பிட்டாங்க, நீங்கள் போங்கன்ட்டு அவர்கிட்ட ஒரு 50 சீப்பை கொடுத்தாங்க. அவர் உள்ளே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெளியில் வந்தார். சார் ஒரு 30 சீப்பு விற்றுட்டேன். எப்படிப்பா வித்த? இல்லை அவங்க எங்களுக்கு தேவைப்படாதுன்னு சொன்னாங்க, வேற யாரோ ஒருத்தர் ஏற்கனவே 5 சீப்பு வேறு வித்துட்டான், அதனால நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு தேவைப்படாது, இந்த கோயிலுக்கு வர்றவங்க சாமி கும்பிட வர்றவங்களுக்குலாம் இவ்வளோ தூரத்தில் வர்றாங்கள முடி களைஞ்சு போகும்ல, அவங்களுக்காக வாங்கி வைங்கன்னு சொன்னேன். ஒரு 30 சீப்பு வாங்கிட்டாங்க, பரவாயில்லையே, வெரி குட். மூணாவது ஆள் அனுப்புனாங்க. உள்ளே போனார். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் கழித்து திரும்ப வந்தார். என்னப்பா என்னதான் பேசுனேன் அப்படின்னு. 1000 சீப்பு ஆர்டர் வாங்கியிருக்கேன், இன்னும் 1000 சீப்புக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னார். அப்படி என்னப்பா நீ பேசுன? உள்ளே போனேன் சார், ஏற்கனவே ஒரு 30 சீப்பு ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க, 5 சீப்பு அவங்க செல்ஃபாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. என்ன செய்யலான்னு யோசிச்சு பார்த்தேன். அங்கங்கே அங்கங்கே புத்தருடைய பொன்மொழிகளை எழுதி வச்சாங்க. நான் புத்த மத தலைவர்கிட்ட போய் அந்த மட தலைவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்கிட்ட போய் பேசினேன். சார், புத்தருடைய அருமையான பொன்மொழிகள்லாம் நீங்கள் எழுதி போட்டிருக்கிறீங்க, மக்கள் வந்து படித்து வீட்டுக்கு போகவங்கள மறந்துடுவாங்க, அவங்க மறக்காத அளவுக்கு அவங்க பயன்படுத்துகிற சீப்பில் இந்த பொன்மொழிகளை எழுதி எழுதி கொடுங்க, அவங்க வீட்லேயும் இருக்கும், அவங்க தினமும் பார்ப்பாங்க, புத்தரை மறக்காமல் இருப்பாங்க. 1000 சீப்பு ஆர்டர் கொடுத்துருக்காங்க சார், இன்னொரு 1000 சீப்பு 2 நாளில் ஆர்டர். அப்போ எந்த ஒரு இடத்துலையும் வாய்ப்பே இல்லாத இடத்தில் கூட வாய்ப்பை உருவாக்குகிறவன் தான் வெற்றியாளனாக மாற முடியும். வீட்டில் நம்ம சின்ன பிள்ளைகள் கூட நமக்கு சில நேரம் ஆசிரியராக மாறிடுவாங்க, பார்த்துருக்குறீங்களா? என் கூட பட்டிமன்றம் பேசுகிற ஒரு அக்கா, அவங்க பையன் ரொம்ப நல்ல பையன், நல்லா படிப்பான், நல்ல குணம் உள்ள பையனும் கூட. அவன் அந்த தெருவில் இருக்கிற ஒரு ரவுடி பையன் கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருந்தான். இந்த அக்கா அவனை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, டே அவங்க கூட சேராத, ஏன் சேரக்கூடாது? அவன் கெட்ட பையன், சேர்ந்தா கெட்ட பையன் கூட சேர்ந்தா நீயும் கெட்டு போயிடுவ. அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கான், நான் நல்ல பையனா கெட்ட பையனா? நீ நல்ல பையன்டா. அதுக்கு சொல்லியிருக்கான், கெட்ட பையன் கூட சேர்ந்து நான் கெட்டு போயிடுவேன்னு சொல்றியேம்மா, என்ன மாதிரி நல்ல பையன் கூட சேர்ந்து அவன் நல்லவனா மாறிடுவான்னு நீ ஏன் நம்ப மாட்டேங்கிற? பிள்ளைகள் எவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க பாருங்க. நாம பெரியவர்கள் ஒரே விதமான பார்வையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அடுத்த தலைமுறை இன்னும் இந்த மண்ணின் மேல் நல்ல நம்பிக்கையை விதைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மாற்றி யோசிப்பவர்களாக இருக்கிறார்கள். என் ஃப்ரெண்டு ஒருத்தி எங்களுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்புவாங்களா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குரூப் மெசேஜ் அனுப்பும்போது அந்த மெசேஜ் முடிகிற இடத்துல LIP அப்படின்னு அனுப்புவோம். LIP அப்படின்னா என்ன அப்படின்னு, லிவ் இன் பீஸ் அப்படின்னுச்சு. லிவ் இன் பீஸா? பொதுவாக ரெஸ்ட் இன் பீஸ் தானே எல்லாரும் போடுவாங்க, நீ ஏன் இப்படி போடுற? அவ கேட்டா ரெஸ்ட் இன் பீஸ்னா என்ன அப்படின்னா, இறந்தவங்க அமைதியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அனுப்புறது. இறந்தவங்க அமைதியாக இருக்காங்களா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இல்லை இருக்கட்டும்னு சொல்லி தான். சரி, இறந்தவங்க அமைதியாக இருந்தா என்ன, இல்லாட்டிதான் என்ன? உயிரோட இருக்கிறவங்க தானங்க அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும். அதனால லிவ் இன் பீஸ் தான் நான் போடுவேன் அப்படின்னு அனுப்புனாங்க. உண்மையிலே அந்த சிந்தனை ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில நல்லவங்களா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும் அப்படின்லாம் நினைப்போம். நிறைய பேர் அரசு அதிகாரிகள்லாம் இருக்கிறீங்க. இந்த துறையில வந்து நேர்மையா இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச் மாதிரி இன்னைக்கு காலகட்டத்தில் ஆயிடுச்சு. நம்ம நேர்மையா இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் வந்து நிற்கும் இல்லையா? ஒரு அழகான பொன்மொழி, அப்படிப்பட்டவங்களுக்காக ஒரு பொன்மொழி படித்தேன். நீங்கள் நேர்மையாக இருந்தால், நீங்கள் எந்த துறையில இருந்தாலும் சரி, நீங்க நேர்மையா இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு அந்த பொன்மொழி சொல்லுது. நீங்கள் நேர்மையாளராக இருந்தால் அதிக பிரச்சனையை சந்திக்க வேண்டும். உண்மையா இல்லையா? உண்மைனா கை தட்டுங்க. நீங்கள் நேர்மையாளராக இருந்தால் அதிக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அதுக்கடுத்து அந்த பொன்மொழி முடிக்குது. அதே நேரம் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்கள் நேர்மைக்கு முன்னால் அந்த பிரச்சனைகள் தூள் தூளாகி போகும். வாழ்க்கையில உண்மையா இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பது மாதிரியான இப்படி ஒரு சொற்றொடர் தானே நம்மை ஒருபடி உயர்த்துவதாக இருக்க முடியும். நம்முடைய காப்பியமே பாருங்க, ஆச்சரியமா இருக்கும், பயங்கரமா மாத்தி யோசித்திருப்பாங்க. ராமாயணத்தை பத்தி அப்பா சொன்னாங்க இல்லையா? ராமாயணத்துல அந்த சுக்ரீவனுடைய ஆட்சியில உள்ள அந்த கிட்கிந்தை காடு இருக்குல்ல, அங்க பூரா குரங்குகளாக தானே இருக்கும். அதுல ரெண்டு குட்டி குரங்கு இருந்திருக்கு. ஒரு குரங்கு நீலன், இன்னொரு குரங்குக்கு நலன் அப்படின்னு நம்மளாம் நாய்க்குட்டிக்கு பேர் வைக்கிற மாதிரி அவங்களும் குரங்குக்கெல்லாம் பேர் வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு குட்டி குரங்கு பயங்கர சேட்டை. அந்த ஏரியால சுதீட்சணர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இறைவனுடைய சால கிராமத்தை வச்சு டெய்லி சாமி கும்பிடுவார், அதுக்கு தவம் செய்வார். அவர் கண்ணை மூடி தவம் செஞ்ச உடனே இந்த ரெண்டு குட்டி குரங்கு என்ன செய்யும், அதை எடுத்துட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஏரிக்குள்ளே போட்டுரும். ஏரிக்குள்ள அந்த சிலையை போட்ட உடனே என்ன ஆகும், முங்கி போயிடும் இல்லையா? இவர் கண்ணை முழிச்ச உடனே அதை தேடுவார். டெய்லி இந்த குரங்குகள் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இவருக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கு. ஒரு சாபம் கொடுக்கணும்னா கூட குரங்குகளுக்கு போய் என்ன சாபம் கொடுக்க, அது வேணும்னு செய்யலை.
விளையாட்டுக்குன்னு செய்யுது. ஆனால் ஏதாவது செய்யணும், இதை தடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு நாள் என்ன பண்ணிட்டார், இந்த ரெண்டு குரங்குகளுக்கும் ஒரு சாபம் கொடுத்துட்டார். என்ன சாபம்னா, நீங்கள் ரெண்டு பேரும் எதை தூக்கி தண்ணியில் போட்டாலும் அது முங்காது, மிதக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இந்த குரங்குகள் அதை தூக்கி தூக்கி போடுது, மிதக்குது. உடனே இந்த குரங்குகளுக்கு அந்த விளையாட்டு மேலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விட்டுருச்சு. காலம் ஓடுது, இவங்க ரெண்டு பேரும் பெரியவங்களாயிட்டாங்க. பெரியவங்களாகி சுக்ரீவனுடைய படையில் இவங்க முக்கியமான படைத்தளபதியாகவும் ஆயிட்டாங்க. யாரு? இந்த நீலனும் இந்த நலன்ற ரெண்டு குரங்கும் பெரிய ஆளாகி படைத்தளபதி ஆயிடுச்சு. இப்போ சீதையை தேடி அனுமர் போறாரு. இலங்கைக்கு பாலம் கட்டணும். இப்போ இலங்கைக்கு கடல்ல பாலம் கட்டணும்னா எல்லாம் கல்லை தூக்கி தூக்கி எல்லா குரங்குகள் அனுமன் எல்லாம் போடுறாங்க. கல் முங்கி முங்கி போகுது. இப்போ என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது சின்ன வயசுல இவங்க வாழ்க்கையில நடந்த இந்த சம்பவம் ஞாபகம் வருகிறது. இது ராமன் கிட்ட சொன்ன உடனே ராமன் எல்லாரும் கல்லை எடுத்துட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் கையில கொடுங்க, இவங்க தூக்கி தூக்கி எரியட்டும், கல் மிதக்கும், அது மேலே ஏறி நடந்து போயிடுவோம். இப்போ சின்ன வயசுல நமக்கு கிடைத்த சாபத்தை கூட ஒரு காலத்தில் வரமாக மாற்ற முடியும் என்று யோசிக்க, மாற்றி யோசிக்க கற்றுக் கொடுத்தது நம்முடைய இலக்கியம். மகாபாரதத்தில் நீங்கெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்ன? பீஷ்மர் ஒரு நாள் போர்க்களத்தில் என்ன சொல்லிட்டார்? நாளை மாலைக்குள் பஞ்ச பாண்டவர் 5 பேரையும் நான் கொன்றுவேன்ட்டார். சபதம் சொல்லிட்டு போயிட்டார். பீஷ்மர் சொன்ன வாக்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். பஞ்ச பாண்டவர்கள் 3 பேரும் நாளைக்கு சோழி முடிஞ்சு போகும்னு எல்லாம் பதட்டத்தில் இருக்கிறாங்க. நம்மாள் கிருஷ்ணன் என்ன பண்ணார்? திரௌபதியை கூப்பிட்டாருங்க, வா. நேராக பீஷ்மர் பாசறைக்கு போனாங்க. மனுஷன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தார். கிருஷ்ணன் அவளை உள்ளே போக சொல்லி தலையை நல்லா முக்காடு போட்டுக்கோ, அவர் படுத்து தூங்குறாரு, அவர் காலை மட்டும் தொட்டு கும்பிடு, கண்ணை முழிச்சு பார்ப்பார். யாரோ ஒரு பெண் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான்னு சொன்னோடனே தீர்க்க சுமங்கலி பவன்னு சொல்லிடுவாரு, நீ பாட்டுக்கு வந்துரு அப்படின்ட்டார். அதே மாதிரி இந்த அம்மா போய் காலில் விழுது, முழிச்சு பார்க்குறாரு. முக்காடு போட்டிருந்ததுனால அது திரௌபதின்னு தெரியல, ஏதோ ஒரு பெண் ஆசீர்வாதம் வாங்குறான்ட்டு தீர்க்க சுமங்கலி பவன்னாரு. அவ எந்திரிச்சா. அட பாவி, நேற்று தான் 5 பேரையும் அழிப்பேன்னு சபதம் கொடுத்துருக்கிறார், ஆனால் இன்னைக்கு இவ வந்து தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லிட்டா. தான் கொடுத்த வாக்கை தானே மீற முடியாது இல்லையா? எவ்வளவு அழகா ஒரு மாற்றி யோசிக்கிற ஒரு திறமையை வைத்துக்கொண்டு அந்த குருட்சேத்திர யுத்தத்தில் பாண்டவர்கள் அத்துணை பேரையும் கிருஷ்ணன் காப்பாற்றினான் என்று நம்முடைய இலக்கியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எவ்வளவு மோசமான சூழ்நிலையில கூட நம்ம கொஞ்சம் யோசிச்சோம்னா இதெல்லாம் நம்மளால சாதிக்க முடியும்.
பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும்.
கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும்.